வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
பாஜக அரசு திரும்ப வந்தது திமுகவுக்கு தான் பெரிய லெவலுக்கு ஒரு பாசிட்டிவான இது அப்படின்னீங்க. நிர்மலா சீதாராமனுடைய இந்த ஏழு பட்ஜெட்டில் என்னுடைய நினைவுகள் சரியா இருந்தால் எடப்பாடி அவர்கள் கண்டித்து அல்லது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்குன்னு அறிக்கை விடக்கூடிய லெவலுக்கு அந்த பட்ஜெட் வந்திருக்கிறது. பிஜேபி அகைன் ஆன்டி பிஜேபி அப்படிங்கிற இடத்துக்கு நோக்கி போகிறது அப்படிங்கிறது தான் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு நமக்கு கை கொடுக்குங்கிற முடிவுக்கு எடப்பாடி கொஞ்சம் ஏர்லியஸ்ட்டாக வந்துட்டாரா? இனிமேல் அது அப்படி தான் இருக்குமா? அந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஸ்டாலின் அவர்கள் பிஜேபி எதிர்த்ததுன்றது எல்லாருக்கும் தெரியும், அறிக்கை இப்படி தான் வரப்போகுதுன்னு தெரியும். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் வந்துட்டு அந்த குத்து சண்டையில் சொல்லுவாங்க, இந்த உள்ளே வந்து இப்படி காலியாகாமல் உள்ளே பூந்து குத்திட்டாங்க அப்புறமா அப்படின்ற மாதிரி அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டைல் தான் வந்து ஐயா எடப்பாடி காட்டிருக்காரு. அந்த பட்ஜெட்டில் பற்றி பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில் டீட்டெயிலாக இது மக்களை வஞ்சித்து விட்டது, தமிழகத்துக்கு இதனால எதுவும் இல்லை, அதிமுக இதை கடுமையாக விமர்சிக்கிறோம், நாங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோன்ற மாதிரி பதிவு பண்ணிட்டார். அப்போ இது வந்து என்னன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா செய்தித்தாள்லையும் ஸ்டாலின் ஐயாவோட புகைப்படம் இருக்குது, ஐயா எடப்பாடி ஐயாவோட புகைப்படம் போட்டு ரெண்டுத்தையும் சமமாக பார்க்குது பத்திரிகை. இப்போ பத்திரிகை சமமாக பார்க்குற அளவுக்கு இருக்குது அந்த அறிக்கையினுடைய தாக்கம், அந்த தன்மை. அப்போ இது வந்து மக்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே இவர் வந்து ஏதோ முயற்சி பண்ணுறாரு, முழுசாக நம்ப மாட்டாங்க, முழுசாக நம்புற மாதிரி அரசியல் தன்மை இருக்கணும். ஒரு அறிக்கை விட்டதுனால இது பண்ணுவாங்க. அப்போ அவரை பார்க்குறாங்க. அடுத்தது இதே காலகட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் வந்து வரவேற்கிறார் பட்ஜெட்டை. ஓகே ரைட்டு, அடட பொதுமக்கள் பார்ப்பாங்க கதை அப்படி போதா, சரி. அப்போ அதிமுக அதிமுகன்னு சொல்கிறது அதிமுக இல்லை, உள்ளே இருக்கிறது தாமரை. ரெட்டலை வந்து அது பார்க்கும்போது ரெட்டலை வேணும் வேணும்னு கேட்குறாரு. ஆனால் அவரோட அந்த ஆசை பாசம் விசுவாசம் எல்லாமே எங்கே இருக்குது? தாமரை நோக்கி இருக்குது. அப்போ தமிழகத்தில் இருக்கிற ஒரு சில கட்சிகள் வந்து பட்ஜெட்டை எதிர்க்கிறது, ஒரு சில கட்சிகள் இருக்கிறவங்க பட்ஜெட்டை வரவேற்கிறீங்க. மக்களுக்கு என்ன கிடைச்சிதுன்னு நீங்கள் அதில் சொல்லிட்டு, இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கிடைச்சதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வரவேற்கீங்கன்னா சால பொருந்தது. நல்லா தெரியுது, தமிழ்நாடுன்ற வார்த்தையே தமிழராக இருந்தும் கூட அம்மையார் நிர்மலா சீதாராமன் படிக்கல. இருந்தா திட்டம்னு ஒன்று இருந்திருந்தா அவங்க படிச்சிருப்பாங்க, திட்டம்னு ஒன்று இல்லாதனால தான் அவங்க படிக்கல. ஏன் ஒரு ரெண்டு எய்ம்ஸ் அறிவிச்சிருக்கலாமே, இல்லை ஒரு ரெண்டு ரயில்வே ஸ்டேஷன் பெருசாக கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, இல்லை ஒரு கோயில் தான் சரி உங்களுக்கு பிடிச்ச கோயில் கிருஷ்ணருக்கு ஒரு கோயில் கிருஷ்ணகிரியில் கட்டுறோம், ஒரு அறிவிப்பு. ஒரிசாவில் இருக்கிற கோயில் இப்படி வரணும், பீகாரில் இருக்க கோயில் அப்படி வரணும், காசி விஸ்வநாதர் மாடலில் நாங்கள் பண்ணுவோம், அங்கெல்லாம் பேச தெரியுது.
டெல்லியில் கேதார்நாத் மாடல்.
கோயிலுக்கு பேர் போன மண்ணு தமிழகம். நம்ம அரசாங்கத்தோட சின்னமே வந்து கோயிலோட எம்பளம் தான்.
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அதை பற்றி எதுவுமே பேசலையே இங்கே. அப்போ இந்த பட்ஜெட்டு தான் எங்கள் அண்ணா அன்புமணி ராமதாஸ் பாராட்டுறாரு, எங்கள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் பாராட்டுறாங்க, ஐயா ஜி கே வாசனோட ஒரு நிலைப்பாடு என்னன்னு தெரியல, நான் இன்னும் பார்க்கல, அவர் என்ன சொன்னார் தெரியல. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம், மக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்க பார்ப்பாங்க, ஓகே ரைட்டு, நான் இங்கே வந்து வரியை கட்டுறேன், என் காசு நிறைய போகுது, எல்லாம் கரடியாக கத்துறாங்க, அந்த அம்மையார் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் தமிழகத்துக்குன்னு எதுவும் செய்யலை, ரயிலில் போகிற பயணிகளுக்கு விலைகளே எதுவும் குறைக்கல. லாலு பிரசாத் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு குறைச்சதுங்க. இன்னைக்கு ரயில் போக்குவரத்து நீங்கள் வந்து ஒரு சபர்பன் ட்ரெயினில் ஏறினா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கொண்டு போய் விடுது. இங்கேருந்து ஏறினீங்கன்னா சென்னை சென்ட்ரலில் ஏறினீங்கன்னா அரக்கோணம் வரலும் ஆவடி வரலும் அம்பத்தூர் வரலும் போனீங்கன்னா பெரிய செலவு கிடையாது. அதே மாதிரி இந்த சைடு நீங்கள் சென்ட்ரல் எக்மோர்லேருந்து ஏறினீங்கன்னா தாம்பரம் போகலாம், செங்கல்பட்டு போகலாம், பெரிய செலவு கிடையாது லோக்கலில். இதுக்கெல்லாம் விதை போட்டது லாலு பிரசாத் யாதவ் தான். அந்த சபர்பன் ட்ரெயின் வந்து ஏழை பாழைகள் போகிறது, வேலைக்கு போகிறாங்க, உழைக்க போகிறாங்க, வியாபாரிகள் அவங்களுக்கு வேணுன்றது தோளில் சுமந்து போகிறாங்க, அவங்கள காசு பண்ணணும்னு குறைக்கிற அந்த தன்மையை கொண்டு வந்தது அவர். அதை அன்னைக்கு பண்ணி வச்சது இன்னி வரையில ஸ்டாண்டர்டாக அப்படியே வச்சிருக்காங்க, அதை தொட பயப்படுறாங்க. இதுதான் பட்ஜெட், இதுதான் எடுத்துக்காட்டு, இதுதான் மக்களுக்கு உண்டான பட்ஜெட். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கிறது மக்களுக்கு உண்டான பட்ஜெட்டா? பட்ஜெட்டில் எதுவுமே சொல்லாமல் மறைமுகமாக எல்லாத்தையும் ஏற்றுறீங்க. அந்த பட்ஜெட்டை தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வரவேற்றிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி எதிர்த்திருக்கிறார். அப்போ பார்க்குறவங்களுக்கு ரைட்டு. அதாவது அதிமுக என்பது திமுக எதிர்ப்பு ஒண்டி கிடையாது. அம்மையார் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி மோடியா லேடியான்னு கேட்டுட்டு தான் உயிரை விட்டாங்க. அப்போ அதிமுக என்பது திமுக கொண்டு எதிர்ப்பு இல்லை, பாஜகவுக்கு எதிர்ப்புன்றது தான் அந்த கட்சியினுடைய தலைமையினுடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு மாறா போயிட்டு நீங்க எந்த அதிமுக பலப்படுத்த போறீங்க? இப்போ இந்த பிரச்சனை ஐயா ஓபிஎஸ்க்கு வரும். அதனால இனிமேல்ட்டு அந்த மத்திய அரசுக்கு ஆதரவாக போகக்கூடிய நிலைப்பாடுகள்லாம் எடுக்காம, இன்னைக்கு காவேரி பிரச்சனை நல்ல வேலை வான பகவான் பொழிஞ்சதுனால தண்ணி வந்துச்சு, தொண்ணூறு அடி மேட்டூர் வந்துச்சு. ஆனால் இவன் இன்னும் கொஞ்சம் நாள்ல ஒன்று ரெண்டு நாளில் தண்ணி திறந்து விட்டுருவாங்க, பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நிலைமை என்ன? ஸ்டாலினை போட்டு நீங்கள் அப்படியே அவரை போட்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஒத்து போகும் ஐயா ஸ்டாலின் அவர்களே, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை கேள்வி கேட்காத ஸ்டாலின் அவர்களே, அதெல்லாம் பேசியிருப்பீங்க. நல்ல வேளை மழை வந்து அவரை காப்பாற்றி விட்டுச்சு. இப்போ உங்கள் நிலைமை என்ன? இப்போ இந்த பட்ஜெட்டு தான் நீங்கள் பாராட்டியிருக்கீங்க, அது மக்கள் பார்த்துக்குவாங்க. வரி கட்டும் போதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகே ரைட்டு, யார் யாரெல்லாம் பாராட்டினது பட்ஜெட்டை? ஐயா ஓபிஎஸ், ஐயா டிடிவி தினகரன், அப்புறம் ஐயா G K Vasan, right okay, அப்புறம் அன்புமணி ராமதாஸ், ஆ ஓகே, அப்புறம் அண்ணாமலை, ஆ அண்ணாமலை அவரை மறக்கக்கூடாது.
அண்ணாமலைஜி.
அருமையான பட்ஜெட்டா எது இது? தமிழகத்தோட அவுட்லே என்ன, சைஸ் என்ன, ஜனத்தொகை என்ன, ஆண்டு வருவாய் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, ஜிடிபியில் எங்கே இருக்குது, அள்ளி கொடுத்த மாநிலத்துக்கு கிள்ளி கூட கொடுக்கல. எங்கே நானா கேட்குறேன், அசாமு அதுக்கப்புறமா வந்து இமாச்சல், இங்கே ஒண்டி தான் வெள்ள பாதிப்பு வருதா? இங்கெல்லாம் வரது இல்லையா? அந்த வெள்ள பாதிப்போட நான் இதை கம்பேர் பண்ணல. அங்கே வந்து காட்டாறு பேய்த்தனமாக ஓடும், ஊரே அடிச்சுட்டு போகிற அளவுக்குலாம் வருது. கொடுங்க, செய்யுங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. அது இவ்வளோண்டு இருக்கிற மாநிலம், அதுக்கு செய்யுங்க, வேணாம்ல. ஏதோ பாதி சென்னை வெள்ளத்துக்கும் இல்லை தென்காசி வெள்ளம், தூத்துக்குடி பாதிக்கப்பட்டது, ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம்ல, பார்த்தாங்கல்ல.
நிதியமைச்சரே வந்து பார்த்தாங்களே அவங்களுக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தலுக்கு முன்னாடி எங்கள் ஐயா பாரத பிரதமர் மோடி எட்டு வாட்டி வந்தாருங்க இந்த ஊருக்கு, தமிழ்நாட்டுக்கு. எட்டு வாட்டி வந்ததுக்கு எட்டு வாட்டி இடத்துல தமிழ்நாடுக்கு இது தமிழ்நாடுக்கு அதுன்னு பட்ஜெட்டில் இருந்திருந்தாலும் பரவாயில்லப்பா, ஓட்டு போடலனாலும் புண்ணியம், பெரிய மனுஷன், நல்ல மனிதர், நல்ல பிரதமர், எல்லாரையும் ஒன்றா பார்த்தாரு. இதுதான் பிரதமருக்கு அழகு. வந்திருக்குமா? அந்த புண்ணியத்தை அவருக்கு கொடுத்தீங்களா? இல்லை. அம்மையார் நிர்மலா சீதாராமன் வைத்து பட்ஜெட் பண்ணீங்க. மேபி எல்லாம் சொல்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்களோ அதான் அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பெரிய தெரியுன்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. அப்படி இருந்தால் அப்போ அதையே நாட்டு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஓகே ரைட், ஓ அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஒண்டி காரணமாக மெயின் டைரக்டர் வந்து ஐயா மோடி, அப்போ அவரையும் பார்த்துக்கிறோம். பதினஞ்சு வருஷமா ஓட்டு போடல, இனிமேல் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா நீங்கள் தான் இறங்கி வரணும். எப்படி இறங்கி வரணும்? மக்களோட கோரிக்கைகளை கேட்டு மக்கள் சந்தோஷம் வர மாதிரி ஒரு ஆட்சியை பண்ணி அவர்களுக்கு கே அந்த விஷயங்களெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா சரி ரைட்டு, பாவம் நீட்டு விலக்கு கேட்டால் கொடுத்துட்டோம் போட்டுப்பா, பிஜேபி எதுக்கு பார்த்துட்டோம், அரிசிக்கெல்லாம் ஜிஎஸ்டி இல்லைன்னு ரத்து பண்ணிட்டாங்கப்பா, சுங்க வரியெல்லாம் வந்து குறைக்கிறேன்ட்டாங்கப்பா. அஞ்சு வருஷத்துல சுங்க சுங்கமே இல்லாத ஒரு ஒரு சாலைகளை பாஜக ஆட்சியில் நீங்கள் பார்ப்பீங்க. எங்கள் ஐயா வாஜ்பாய் வந்து சுங்கச்சாலை போட்டு ரோடை உருவாக்கி கொடுத்தாரு. அன்னைக்கு காசு இல்லை, இன்னைக்கு ஃபிஸ்கல் டெபிசிட் டெபிசிட் வந்து அஞ்சு புள்ளி ஒன்றுலேருந்து நாலு புள்ளி ஒன்பதாக குறைச்சிருக்கிறோம். இதை நாங்கள் அப்படியே இந்த வருவாய் டேக்ஸ் பே ஸ்லாப் டபுளாக ஆயிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வரி கட்டுறாங்க, வரி வருது. அதனால வரியே இல்லாத சாலைகளை இலவசமாக பாஜக ஒட்டுமொத்த இந்தியாவிலும் குடிக்கும். காஷ்மீர்லேருந்து நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரலாம் யாருக்கும் பத்து பைசா கொடுக்க வேணாம், மோடிக்கா கேரண்டி அப்படின்னு நீங்கள் அறிவிச்சிருந்தீங்கன்னா சபாஷ். பண்ணலையே. அப்போ மக்கள் பார்ப்பாங்க, தமிழகத்தில் அதிக சுங்க வரி யார் பார்க்கறனா ஐயா உபதேரர் பிஜேபி, அதெல்லாம் பார்ப்பாங்க. என்ன இப்போ இவங்களுக்கு ஜாக்பாட்டு திமுகவுக்கு இந்த கரண்ட் மேலே அது இதெல்லாம் வந்து இந்த பட்ஜெட்டை வச்சு அவங்க பண்ண தப்பு, அவங்க பண்ணுற ஒரு சில பிரச்சனைகள்லாம் அப்படியே மறைச்சிருவாங்க. அதற்கு ஐயா மோடி அவர்கள் அவர்களுக்கு உதவ போகிறார்.
நிறைவு கேள்வி சார். இப்போ திமுக இருபத்தாறு தேர்தலுக்கு இப்போதே வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு குழுவெல்லாம் ஒருங்கிணைப்பு குழு மாதிரிலாம் அமைச்சிருக்கிறாங்க. அவங்க மீட்டிங்கும் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடத்திட்டாங்க. அப்போ அடுத்தது இருபத்தாறு அப்படின்னு உடனே எலெக்ஷன் மோட்லேயே நகரணும்னு திமுக பார்க்கறது அவங்களுக்கு தான் ஸ்டேக்ஸ் அதிகமாக இருக்குது. இழப்பதற்கு ஆட்சி அவங்ககிட்ட தான் இருக்குங்கிறதுனால அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆரம்பிக்கிறாங்களா?
ஒரு சில சொன்னதை செய்வோம் சொல்லாததை செய்வோம்னு சொல்லிட்டு மக்கள் வயிற்றுல அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்சியாளர். இந்த திமுக கிட்ட இதை எதிர்பார்க்கல நிறைய பேர். மக்கள் வந்துட்டு நீங்கள் வெளிப்படையாக போய் அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பாராளுமன்றத்தில் நாற்பது சீட்டு ஜெயிச்சிட்டோம், விக்கிரவாண்டி ஜெயிச்சிட்டோம், நமக்கு எல்லாமே கரெக்டாக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தனை போக்கில் இருக்கிறாங்க. கரண்ட் பில் வந்து மூன்று வருஷத்தில் நீங்கள் ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கும். ரெண்டாயிரரூவா கட்டினவங்க வந்து நீங்கள் மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிருப்பாங்க கரண்ட்டு பில்லு.
ஐநூறுரூவா கட்டினவங்க இன்றைக்கி எட்நூறுரூவாய்க்கு வந்திருப்பாங்க. நாலாயிரரூவா கட்டினவங்க ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரரூவாய்க்கு போயிருப்பாங்க. Larger the slab more more the impact. அப்போது இது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையே தெரியாத மாதிரி உதய மின் திட்டத்தில் வந்து அதிமுக கையெழுத்து போடுது. நேற்று வந்து தங்கமணி அவர்கள் கூப்பிட்டார், கரெக்டு வாங்க விவாதம் பண்ணலாம், எங்கன்னா வெளிப்படையாக ஒரு இடத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கமாக திமுக தான் மற்றவங்களை கூப்பிடுவாங்க, விவாதம் பண்ணலாம், என் கூட பேச. ஐயா துரைமுருகன் சொல்ல, யார் யார்கிட்ட காவேரி பற்றி பேசுறது, பேசுவோமா தயாரா அப்படின்லாம் ஐயா பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு தோரணையை இன்னைக்கு ஐயா தங்கமணி எடுத்து விட்டார். அப்போ என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு மடியில் கனம் கம்மியாக இருக்குது, இவங்களுக்கு மடியில் கனம் அதிகமாக இருக்குது. அதான் அதற்கு பொருள். வெளிப்படையாக கூப்பிட்றாரு. இனி வரலாம் ஏன் அதாவது இந்த இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வாதம் பண்ண தயாரா, நேருக்கு வர தயாரான்னு கேட்குற நானும் எதனா ஒரு ரெண்டு அரசியல்வாதிகள் வந்து உட்காந்து இந்த மாதிரி வாதம் பண்ணுவாங்க. ஏன்னா அமெரிக்காலெல்லாம் உண்டு, மற்ற இடம் ஊர்லலாம் இருக்குது.
யூஎஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்
எதனா பண்ணுவாங்கன்னு பார்த்தா பண்ணுறதே கிடையாது. அறிக்கையை விட்டு நம்ம பத்திரிகையாளருக்கு ஃபோன் பண்ணி செய்தியை போடுங்கன்னு சொல்லிட்டு அதோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கப்சுப்புன்னு போயிடுறது. எங்கன்னா ரெண்டு பேர் நின்று இப்போ இப்போ இன்னைக்கு இருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சரும் அன்னைக்கு இருந்த சுகாதாரத்துறை அமைச்சரும் எங்கன்னா உட்காந்து வாதம் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டுறாங்க. ஐயா நேரு இன்னைக்கு இருந்த உள்ளாட்சித்துறையும் அன்னைக்கு இருந்த உள்ளாட்சித்துறையும் எங்கன்னா உட்காந்து வாதம் பண்ண, ஏன்னா சொத்து வரி ஏற்றுவேன்னு ஐயா எஸ்பி வேலுமணி சொன்னப்ப ஆ அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணவங்க இவங்க. ஆனால் அதை விட அதிகமாக எங்கள் அண்ணன் நேரு ஐயா வந்து ஏற்றி விட்டார்.
ஷாக் அடிக்கும் மின்சார கட்டணம்.
சாக்கடிக்கும் மின்சாரம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாக்கடிக்க வச்சிட்டாரு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ இதுதான் நிலைப்பாடாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பயம் வரதானே செய்யும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கு இப்போவே வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதை வரவேற்கிறோம். என்ன ஒன்று, அதிமுக பிளவுபட்டு இருக்கு. ஒன்றிணைந்த அதிமுகவாக இருந்தால் இந்த நேரம் ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஆனால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் அதிகமான விஷயங்களை இழ இழந்து கொண்டிருக்கிறார். அதாவதுங்க அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வாக்கு வங்கி வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு விழுக்காடு நின்று போச்சு. அது வந்து சறுக்கல், கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதவீத வாக்கு சறுக்கல். அதனால தான் தொடர் தோல்வி. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த பத்து விழுக்காடு வாக்கு வாங்குற ஒரு பூஸ்டர் தேவை. அது மேபி நீங்கள் கூட்டணி வைத்து அந்த பூஸ்டர் கொண்டு வரலாம், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள். ஏன்னா அவங்களுக்கு தாவறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஐயா நிதிஷ்குமார் மாதிரி தான், இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கேருந்து அங்கே ஜம்பிங் பண்ணுவாங்க, அப்புறம் அங்கேருந்து இங்கே ஜம்பிங் பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி ஜம்புலிங்கம் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு கூட்டணி அமைக்கலாம். இல்லைனா இப்போ இப்போ தான் விஜய் அவர்கள், பாஜகவுக்கு பயந்த விஜய் அவர்கள் இப்பொழுது அரசியலுக்கு வரேன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். ரெண்டாயிரத்தி தே லோக்சபா தேர்தலில் வாங்கினா அன்றைக்கெலாம் வரல, ஏன்னா ஷூட்டிங் இருக்குன்ட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரார். அவர் வரும்போது மேபி விஜயை கூப்பிட்டு ஒரு ஒரு அறுபது சீட்டு எழுபது சீட்டு தரோம் வாப்பா அப்படின்னு எதனா எடப்பாடி பேசி கீசி பண்ணார்னா மேபி எதனா செட்ரைட் ஆகலாம், செட்ரைட் ஆகலாம்.
சீமான் இருக்காரு.
இல்லை நாங்கள் இப்படியே தான் நான் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்குவேன், எனக்கு சசிகலா அவர்களும் வேணாம், டிடிவியும் வேணாம், ஓபிஎஸும் வேணாம், மூணு பேருமே வேணான்ற அந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு இடத்துக்கு அவர் வரணும். மேபி அண்ணா அமமுகவோட ஒரு கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வேற வழி இல்லாமல் சசிகலா அவர்கள் என்ன பண்ணுவாங்க, சரி அமமுகவுக்கு நான் பிரச்சாரம் பண்ணுறேன், அதிமுகவுக்கு நான் அப்புறமா சொல்கிறேன்ற அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஓபிஎஸ் அவர்கள் ஓ அப்போது நான் பிஜேபி பட்ஜெட்டை வரவேற்றதுக்கு ஆர் என் ரவி அவர்களை பாராட்டினது நான் அப்போ அங்கேயே போயிடவா அப்படின்ற மாதிரி அந்த நிலைப்பாடுக்கு அவர் தள்ளி போடுவாங்க.
வெங்கையா நாயுடுகிட்ட வாழ்த்து ஆசீர்வாதம் வாங்கினது,
ஆசீர்வாதம் வேறு வாங்கியிருக்காரு வெங்கையா நாயுடு அவர்கள்கிட்ட. அப்போது அப்போ கிட்டத்தட்ட அவர் பிஜேபின்ற மாதிரி ஆகிடும். அப்போ இது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. மேபி லாஸ்ட்டில் எதனா முடிவெடுப்பாரா என்னன்னு தெரியல. பட் ஒரு ஒரு நாள் டிலே பண்ணுறதும் அது வந்து எதிர்கட்சிகளுக்கு நான் முன்னாடியே பேசினேன். இப்போது மத்தியில் இருக்கும்பொழுது நம்ம திமுக வந்து ஒரு எதிர்கட்சியாக நல்லா சிறப்பாக செயல்படுதுன்ற மாதிரி சொல்கிறோம். அதே மாதிரி மாநிலத்திலையும் எதிர்கட்சி நல்லா இருக்கும். எங்கெல்லாம் எதிர்கட்சி நல்லா இருக்கோ அப்போ தான் மக்கள் பிரச்சனைகள் பேசப்படும். இப்போது பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி அன்னைக்கு வந்து குரல் கொடுத்தாங்க, திமுக எதிர்த்து பேசினாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் மத்திய அரசோட ஒப்புதல் வாங்கி விடுவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பதிவு போடுறீங்க. எட்டு வழி சாலை அன்னைக்கு விமர்சனம் பண்ணீங்க, அப்புறமா பசுமை வழி சாலைன்னு இப்போ மாற்றி பேசுகிறீங்க.
பசுமை வழிச்சாலை.
அப்போ இதெல்லாம் மக்கள் பிரச்சனை இல்லையா? இப்போ அவங்கெல்லாம் மக்கள் இல்லையா? அப்போது அதனால தான் சொல்கிறேன், எதிர்கட்சிகள் யார் எதிர்கட்சியோ நம்ம வந்து அவர்கள் பக்கம் இருக்கணும். இப்போது ஆளுகின்ற அரசை வந்து நீங்கள் பாராட்டி பேசுறதுனாலையோ இல்லை அவங்களோட இது பண்ணுறதுனால அது அது அரசியல் தன்மை என்பது வந்து மக்கள் சார்ந்த அரசியல் தன்மையாக இருக்குமான்றது எனக்கு ஒரு கேள்விக்குறி.
கண்டிப்பாக சார், ரொம்ப விரிவான பல விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி கூட பலம் குறைந்ததாக இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சி பலம் உள்ளதாக இருப்பது என்பது தான் மக்களினுடைய குரல் அப்படிங்கிறது. அதை எக்கோ பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.